What is hurt? அது ஒரு பெயின், அது ஒரு வலி. அதாவது உடலில் ஏற்படக்கூடிய காயம், வலி, இதை எல்லாத்தையும் தாண்டி HURT அப்படின்றது Physical hurt and physical இன்ஜுரியாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு வகையான மன அமைதி குலைந்த நிலை, மனம் புண்பட்ட நிலை, மனம் சஞ்சலத்துக்கு உள்ளாவது, இது எல்லாமே HURT தான். ஒரு தனி நபரின் பேச்சினாலேயோ அல்லது ஒரு தனி நபரினுடைய ஒரே ஒரு காயம் ஏற்படுத்தக்கூடிய சொல்லாலேயோ, உடல் மொழியாக கூட இருக்கலாம், உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு கைவிரலை காட்டுவதாக இருக்கலாம், அல்லது கையை பிசைந்து காட்டுவதாக இருக்கலாம், நாக்கை மடக்கி ஒரு செய்கை செய்யலாம், அல்லது ஒரு ஆண் வேட்டியை மடித்து கட்டினால் கூட அந்த செய்கையின் மூலமாக HURT என்பது ஏற்படும். அது சொல்ல முடியாத ஒரு வலி. அப்போது உடலில் ஏற்பட்டால்தான் ஹர்ட்டா? இல்லை, மனதில் ஏற்படுவது மிகப்பெரிய வலி, சொல்ல முடியாத வலி. அப்போது ஒரு நபரினுடைய சொல், வார்த்தைகள், செய்கை, இதை தாண்டி HURT என்பது பெண்களுக்கு இன்றைக்கு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அநீதிகளாக பார்க்கப்படுவது என்னென்ன, தொடர்ந்து அவர்கள் சமுதாயத்திற்கு ஒப்பு இல்லாத, ஒத்து வராத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அதனால் பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய HURT, மன அமைதி இன்மை, மனம் சிதைந்து போவது, மனதில் புண் ஏற்படுத்துவது, தாங்க முடியாத வலிகளுக்கு தொடர்ந்து ஒரு பெண் ஆளானால் அதுவும் HURT தான். இன்றைக்கு பொருளாதார சுமையை சுமக்கக்கூடிய பெண்கள் பெரும்பாலானவர்கள் இந்த நிலையில்தான் ஒவ்வொரு நாட்களையும் கழிக்கிறார்கள். அவர்களுடைய மன வலியை அவர்களால் வெளியிலேயும் சொல்லிக்கொள்ள முடியவில்லை. காரணம், படித்தவர்களாக இருக்கிறார்கள், வேலை செய்பவர்களாக இருக்கிறார்கள், சமுதாயத்தின் வலைப்பின்னல்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஹர்ட்டிலிருந்து இவர்கள் எப்படி மீண்டு வருவது, இதிலிருந்து நாங்கள் எப்படி மீண்டு வருது, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு கேள்வி கேட்பவர்களுக்கு இருபத்தைந்து ஏப்ரல் வருகிற வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது பதினைந்து முதல் பத்து மணி வரை பெண்களுக்கான HURT, அவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய HURT, தொடர்ந்து அவர்கள் வாழ்வில் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஹர்ட்டிலிருந்து வெளியே வர வேண்டுமென்றால் அதற்கு சில கோப்பிங் மெக்கானிசம், சில உத்திகளை கையாள வேண்டும். அதை இலவசமாக சொல்லித் தருகிறேன். அதற்கு Business and Life with Kavitha Balaraman YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு லிங்க்கு வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு யூடியூப் போஸ்டில் அனுப்பி வைக்கிறேன். கட்டாயமாக நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள். நான் உங்கள் kavithabalaraman, தொழில்முறை சமூக சேவகி, a professional social worker from Madras School of Social Work. நிச்சயமாக ஒவ்வொருவரும் ஹர்ட்டிலிருந்து வெளியே வருவீர்கள். ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி இரவு ஒன்பது பதினைந்துக்கு கூகுள் மீட்டிங்கில் சந்திக்கலாம்.